பெற்றோர்களாக இருக்க தகுதி உள்ளவர்கள் மட்டும் இதை செய்யவும். குழந்தைகளை கெட்ட வார்த்தைகளால் திட்டக்கூடாது, பிறர் முன் தண்டிக்கக்கூடாது. தம்பி பாப்பா என அன்புடன் அழையுங்கள். அந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து வா கண்ணா ப்ளீஸ். வந்தவுடன் thanks செல்லம். தண்டித்து விட்டால் சமாதானப்படுத்த சாரியாடா தங்கம் என மன்னிப்பு கேட்க வேண்டும். நல்லா படித்தால் மட்டுமல்ல, நல்ல செயல்களை செய்தாலும் பாராட்ட வேண்டும். இதையெல்லாம் ஒரு வாரம் செஞ்சு பாருங்க. குழந்தைங்களோட மாற்றங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தவறு செய்தது கணவன், தண்டனையை அனுபவிப்பது மனைவி. ஒரு பெண் உன்னிடம் தன் பிரச்சனையை சொல்கிறாள் என்றால் அதற்காக அவள் அவர்களை குறை கூறுகிறாள் என்று அர்த்தமில்லை. உன்னை முழுமையாக நம்புகிறாள் என்று அர்த்தம். ஆனால் இது புரியாத சில கணவர்களோ அவசரப்பட்டு இந்த பிரச்சனையை தன் குடும்பத்திற்குள் ஆலோசித்து அவளை எல்லோரிடமும் கெட்டவளாக காட்டிவிடுகின்றனர். உண்மை என்றால் ஒரு லைக் போடவும். பாவப்பட்ட மனைவிகளுக்கு கிடைக்காத பாக்கியம். என்னதான் வீட்டில் லட்ச ரூபாய் விலை உயர்ந்த மெத்தை இருந்தாலும் கணவனின் மார்பில் சாய்ந்து தூங்கும் சந்தோஷம் மனைவிக்கு வேறு எதிலும் கிடைப்பதில்லை. ஆனால் சில பாவப்பட்ட மனைவிகளுக்கு இந்த பாக்கியம் கிடைப்பதே இல்லை. உண்மை என்றால் ஒரு லைக் போடவும்.